கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ஸ்டார்டிங்கில் அண்ணாவை பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. அண்ணாவை பற்றி நமக்கு தெரியும்ல, சன் வச்சு கொஞ்சம் டெரர், முதுகு வலி செம்மையாக வரும். ஏன்னா அசையக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் உட்காந்து அப்பா வந்து Movies இல் வரும்போதெல்லாம், தேட்டரில் வரும்போதெல்லாம் உடனே அதெல்லாம் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது எல்லாம் பண்ணுறது. அப்புறம் ஊருக்கு போனால் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா எல்லாருக்குமே அனுப்பிச்சிருக்கு. 10th எனக்கு பயம். ஏன்னா இப்போ எனக்கு மேக்ஸ் எக்ஸாம்னா அண்ணா சீரியல் ப்ரொமோ ஷூட் எனக்கு நைட்டு 3 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. 4 மணிக்கு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு 1 hour rest எடுத்துட்டு அப்படியே எக்ஸாம் எழுத கிளம்பிட்டேன். புக்கு கூட திறந்து பார்க்கல. ப்ரொடியூசர் சார் உட்காந்துட்டு இருந்தாரு. அப்போ நான் சார் சும்மா தானே சொல்கிறாங்கன்னா, அவரும் இல்லைம்மா நிஜமாலே கேரக்டர் முடியுது, இதை நாங்கள் முன்னாடியே சொல்லிடணும். எனக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அழுக ஆரம்பிச்சிட்டேன். இல்லை என்னால் முடியாது. நீ
இப்போ என் கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சீரியலோட கடைக்குட்டி கனி இருக்காங்க. வணக்கம் ஹேமா.
வணக்கம்.
ஹேமா கனி எல்லாமே ஷார்ட்டாக இருக்கு, க்யூட்டாகவும் இருக்கு. ஸோ சொல்லுங்க, என்ன எப்பவுமே உங்களை வந்து அண்ணா சீரியலை ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு அட்டையரை தான் பார்ப்போம். திடீர்னு பார்த்தா மாடர்னாக இருக்கீங்க. நானே பார்த்தா கனியா இது அப்படின்னு பார்த்தேன்.
ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்பெஷல் எபிசோட், அதனால கொஞ்சம் மாடலாக வர சொல்லியிருக்காங்க, அதனால அப்படி.
கனினா எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆகுற மாதிரி இருந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி என்னென்ன சீரியல் பண்ணியிருக்கீங்க?
ஜீ தமிழ்லே தேவதை கண்டேன், அமுதாமன் லட்சுமியோட ரெஃபரன்ஸ்னால தான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ப்ளஸ் என்னோடய ஃபேஸ் நல்லா தெரிகிற மாதிரினா அது அண்ணா சீரியல் தான். இப்போ எங்கே போனாலுமே, நான் வேறு ஏதாச்சும் ஷூட் போனால் கூட, மூவி ஷூட் போனால் கூட, ராமேஸ்வரம் போனேன், அப்புறமா வேற எங்கே திருச்செந்தூர் போனேன், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு கனி கனினா எல்லாருக்குமே தெரியுது. நான் ஸ்கூல் ஷூட்டில் இருக்கேன், நான் உட்காந்துட்டு இருந்தா எல்லாருமே கண்டுபிடிச்சி அந்த மொத்த ஸ்கூலில் இருக்க குழந்தைங்களே ஓடி வந்து கனியக்கா நீங்கள் தானே கனியக்கா அப்படின்லாம் வந்து பேசுவாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாமே அண்ணா சீரியல்னால தான்.
அண்ட் அண்ணா சீரியல் நம்ம அண்ணாவை பத்தி சொல்லுங்க.
ஸ்டார்டிங்கில் அண்ணாவை பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. அண்ணாவை பற்றி நமக்கு தெரியல, சன் வச்சு கொஞ்சம் டெரர் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அண்ணா செம்ம சாஃப்ட்டு, செம்ம ஜாலி. அண்ணாக்கு வந்து நான் இல்லைன்னா ஏதோ என்னை வச்சு ஃபன் பண்ணுவார், ஜாலியாக ஃபன் பண்ணுவார். அவரால் என்னை கலாய்க்காமல் இருக்கவே முடியாது செட்டில். அப்புறம் ஜாலியாக இருக்கும். அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் ஒரு மாதிரி பாண்டு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். நித்யாக்காவும் அதே மாதிரி ஜாலி. ப்ளஸ் நிறைய சொல்லி தருவாங்க, ஸ்கின்னுக்கு சரி ஹெல்த்துக்கும் சரி, பண்ணுடி அப்படி இப்படின்னு நிறைய பேம்பர் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு லவ்லி கேர்ள் தான்.
ஸோ இப்போ நீங்க சீரியல் வரதுக்கு முன்னாடி சீரியல் அண்ட் Movies உமே பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன்.
என்னென்ன Movies?
சிவப்பு மஞ்சள் பச்சைன்னு ஒரு மூவி, அதில் அந்த ஆழி சுழந்தோலைகளேன்னு ஒரு சாங் வருமே, அதில் பூனை நான் தான்.
ஆமாமா, நீங்க தான் அந்த பூனையா? தெரியாம போச்சே எங்களுக்கு.
அப்புறமா ஜாக்பாட், குலேபகாவலி இதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஆனா அந்த பூனேல பார்த்த மாதிரி நீங்களா இல்ல வேற யாரோ மாதிரி இருக்கு.
அது ஒரு என்ன ஒரு 5th படிக்கும் போது நினைக்கிறேன். ரொம்ப இயர்ஸ் ஆயிடுச்சுல, அதனால அடையாளமே தெரியல. அப்ப குட்டியா இருந்திருப்பேன்.
ஸோ இவ்வளோ Movies அண்ட் சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. எந்த வயசுல ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போதான் ஸ்கூல் முடிச்சீங்கன்னு சொன்னீங்க. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
கரெக்டாக என்னோட 7 இயர்ஸ் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் அக்கா எல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அக்கா தம்பிலாம் 8 மாசத்துல நடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
8 மாசத்துல இருந்தா? ஆ.
அப்புறமா எங்கள் அப்பா வந்து ஒரு நாள் என்கிட்ட கேட்டார், இப்படி ஆக்ட் பண்ணுறியா அப்படின்ட்டு. ஆ ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. டான்ஸ்னால் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். டிவியில் பார்க்கும்போதெல்லாம் சரி இந்த மாதிரிலாம் டான்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்பயே ஆசை இருந்துச்சு. அப்போ வந்துட்டு டேடி கேட்டோடனே, அப்பா இப்படி சி சி படத்துக்கு அது மாதிரிலாம் போனால் இந்த மாதிரி டான்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். எங்கள் அப்பா ஆ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
ஸோ செகண்ட் ஸ்டாண்டர்ட்னா என்ன ஏஜ் அப்போ உங்களுக்கு?
7 இயர்ஸ்.
ஓகே. அப்பதான். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீன்ல நின்னு பண்றீங்க. ஓகே. அந்த பயம் இருந்துச்சா?
ஃபஸ்ட்டு டைம் கேமரா முன்னாடி நிற்கும் போது, ப்ளஸ் இப்போ நான் ஏதாச்சும் புது சீரியல் இல்லை புது மூவி போய் நிற்கிறேன்னா அந்த டே அந்த ஃபஸ்ட்டு சீன் அப்போ எனக்கு அந்த பயம் இருக்கும். அதுக்கடுத்த இதில் வந்து எல்லாரும் கம்ஃபர்டபுளாக பீப்புள்ஸ்னால எல்லாம் சரியாயிடும்.
தம்பி நடிச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க, நீங்களும் நடிக்கிறீங்க. Because நீங்க வந்து ஒரு சினி ஃபீல்ட் பேக்ரவுண்ட் உள்ள ஃபேமிலியா? அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
இல்லை, டேடி வந்து ஃபஸ்ட்டு மளிகை கடை அந்த மாதிரி தான் வச்சுருந்தாரு. அப்புறமா அவருக்கு ஏதோ எங்களை கொண்டு வரணும்னு ஆசை இருந்துச்சு போல். அதுக்கப்புறம் அப்பா டிசைட் பண்ணி வந்தது தான்.
டக்குன்னு நம்மளுக்கு ஒரு சேஃபான பிளேஸ், கரெக்ட் பிளேஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்பா எப்படி வந்து இதெல்லாம் உங்களுக்கு அவர் இவ்வளோ வந்து கண்டிப்பா இதுல ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரிஞ்சிருந்தா
இல்லை, டேடிக்கு வந்து பேக்ரவுண்ட் எதுவும் தெரிஞ்சது கிடையாது. எங்களுக்காக டேடி வந்து நிறைய பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக போய், ப்ளஸ் நிறைய இடத்துல வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஒரு கோடி ஒரு ப்ரோக்ராம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ப்ரோக்ராம்லலாம் வந்து அந்த ரொம்ப நேரம் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக உட்காருவாங்க. அவங்களுக்குலாம் முதுகு வலி செம்மையாக வரும். ஏன்னா அசையக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் உட்காந்து ஒரு ஒரு ஆஃபீஸும் ஏறி ஏறி இறங்கி அப்படி வந்த சான்ஸ் தான் ஒரு ஒரு விஷயமும். ஏன்னா எங்கள் அப்பா இத்தனை வருஷம் எடுத்த முயற்சி தான் இங்கே வந்து நிற்கிது. எல்லாமே எங்கள் டேடி தான்.
ஆ, சூப்பர். அப்பா எவ்வளவு ப்ரௌடா ஃபீல் பண்றாரு இப்போ?
அப்பா வந்து Movies இல் வரும்போதெல்லாம், தேட்டரில் வரும்போதெல்லாம் உடனே அதெல்லாம் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது எல்லாம் பண்ணுறது. அப்புறம் ஊருக்கு போனால் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா எல்லாருக்குமே அனுப்பிச்சிருப்பாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். பட் எங்ககிட்ட அதை காட்டிக்க மாட்டார். இப்படி வந்துட்டு நல்லா பண்ணுமா அதெல்லாம் சொல்ல மாட்டார். எங்களுக்கு அந்த அப்ரிசியேஷன்லாம் கொடுக்கவே மாட்டார். பட் வேற யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா, ஆமா ரொம்ப கஷ்டப்படுறா குழந்தை இதுக்காக அப்படின்லாம் அவங்க கிட்ட பெருமையா பேசுவார். அது அவங்களே எங்ககிட்ட சொல்லிடுவாங்க.
<laughs> ஓகே. இப்ப தம்பி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரா?
தம்பி என்னோட பெரிய ஆர்டிஸ்ட் அவன்.
ஆஹா, என்ன பண்றாரு?
அவன் வந்து பேட்டையில ரஜினி சாருக்கு பையனா பண்ணியிருக்கான். அதே சிவப்பு மஞ்சள் பச்சையில எனக்கு தம்பியா பண்ணியிருக்கான் அவன். ஜீவ் பிரகாஷ்க்கு சின்ன வயசுக்கு அவன் தான் அவன்.
ஓகே. அக்கா தம்பி வந்து உண்மையில அக்கா தம்பியா ஆக்ட்.
ஆமா, சீரியல்லையும் 2-3 சீரியல்லையும் நாங்க அக்கா தம்பியா பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எப்படியாச்சும் செட் ஆயிடும்.
<laughs> Super super. And வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு சீரியலாக இருந்தாலும் சரி, மூவியாக இருந்தாலும் சரி, சூஸ் பண்ணுறப்போ நம்ம பார்த்து பார்த்து சூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மக்கள்கிட்ட போய் கன்வே ஆகணும், கரெக்டாக போய் கன்வே ஆகணும்ன்ட்டு. ஸோ இந்த மாதிரி மூவி அண்ட் சீரியல்ஸ் பற்றியெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லும் போது நீங்கள் டெசிஷன் எடுப்பீங்களா, இல்லை அப்பா வந்து இது ஓகே, இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க?
ஒரு ஒரு பர்டிகுலரான ஒரு ஏஜ் வரைக்கும், எப்படி சொல்கிறது, ஒரு 10-12 இயர்ஸ் வரைக்குமே அவங்க தான் டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த கேரக்டர் வந்தாலும் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லாம் பார்க்குறப்போ அந்த நம்மளுக்கே புரியும்ல, நம்ம பண்ணுற கேரக்டரு எப்படி போய் ரீச் ஆகுது, அதெல்லாம் பார்க்குறப்போ தான் நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து, அப்பா நல்ல கேரக்டர் மட்டும் வந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் டிசிஷன் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கும் எங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணாங்க, நல்ல கேரக்டர் வேண்டாம் மட்டும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு நல்ல கேரக்டர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம டவுனாக பண்ணால் அது போயிடும், அதோட ஃபேம் இருக்காது. அதனால நல்ல நல்ல கேரக்டராக பண்ணணும்னு நானும் டிசைட் பண்ணி அதனால எங்கள் வீட்லேயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? Because வந்து கண்டிக்கிறாங்க அப்படின்னா அது கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் அம்மாவாக தான் இருப்பாங்க. அப்பா வந்து எப்பவுமே பொண்ணுங்களுக்குனா செல்லம். ஸோ அம்மா வந்து கண்டிப்பாங்களா, நீ இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது, அந்த நிறைய நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்கல்ல, நிறைய நம்மளுக்கு ஆலோசனைகள் சொல்லுவாங்க, இப்படி இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், கிட்ட வந்து இப்படி பேசணும், இப்படி பேசணும். Because எல்லா ஃபீல்டும், இந்த ஃபீல்டுன்னு பர்டிகுலராக இல்லை, எந்த நம்ம ஒரு ஃபீல்டாக எடுத்தாலுமே அதை நம்ம கரெக்டாக பேசணும். யாராக இருந்தாலும் அந்த ஒரு டாக், வே ஆஃப் டாக்கிங் கரெக்டாக இருக்கணும், அவங்க நம்ம கிட்ட கரெக்டாக பேசுகிறாங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு மெயினாக சொல்லிக் கொடுக்குறது அம்மா தான், அப்பா கிடையாது. ஸோ அம்மா எந்த அளவுக்கு உங்களுக்கு
எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் செம்ம ஸ்ட்ரிக்ட்டு, வெளியே போக மாட்டோம் அந்த மாதிரிலாம். ஏன்னா நாங்கள் இருக்க ஃபீல்டுனால தான். நீங்கள் இப்படி போனீங்கன்னா வந்து எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து காண்டாகும், என்னடா வெளியவே விட மாட்றாங்கன்ட்டு. ஆனால் இப்போல்லாம் அது பழகிருச்சு சரின்னு சொல்லிட்டு. அப்போ மம்மி வந்து என்ன ரொம்ப கண்டிக்கிற ஒரே ஒரு விஷயம், ஷார்ட்லாம் ஒன் மோர் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி பார்ப்பாங்க, என்ன எதனால ஒன் மோர் அப்படின்வாங்க. இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், இப்படி தான் இதனாலன்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இப்படி பண்ணுன்னு அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவங்க ஆக்டிங் கற்று தருவாங்க எனக்கு. அதை நான் கேட்டு வேணா பண்ண மாட்டேன். ஏன்னா என்னதான் சொல்லி கொடுத்தாலுமே எனக்கு அது வராது. எனக்கு என்ன பண்ண வருதோ அதுதான் வரும். ஆனால் மம்மி சில டைம் நிறைய எனக்கு சொல்லி தருவாங்க ஆக்டிங்கில் பொறுத்த வரைக்கும், இப்படி பண்ணு, ஏன் இதை பண்ண இப்படி அப்படின்னு நிறைய குத்தம் சொல்லுவாங்க. அப்புறம் அம்மா நிறைய விஷயத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் முன்னாடிலாம் என் வாய் ரொம்ப ஜாஸ்தி, இப்போ கம்மியாக இருக்கு. தேவையில்லாத விஷயத்துக்கு பேசுறது அதுக்கெல்லாம் ரொம்ப கண்டிப்பாங்க. வாயை மூடுறியா, ஒரே லுக்கு தான், உங்களுக்கு தெரியாதா இந்தியன் மாம்ஸோட லுக்கு, ஒரே லுக்கு, வாய் பேசுனா அவ்வளோதான், அந்த இதுலயே அடங்கிருவோம்.
அண்ட் எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறீங்க? ஒரு சைடு வந்து ஸ்டடீஸு, ஒரு சைடு வந்து ஆக்டிங்கு. இப்போ ஸ்டடீஸ்னால் இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில், ஸோ என்ன மார்க் 12th?
அதை மட்டும் கேட்காதீங்க. இல்லை பாஸ் ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. 10th எனக்கு பயம். ஏன்னா இப்போ எனக்கு மேக்ஸ் எக்ஸாம்னா அண்ணா சீரியல் ப்ரொமோ ஷூட் எனக்கு நைட்டு 3 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. 4 மணிக்கு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு 1 hour rest எடுத்துட்டு அப்படியே எக்ஸாம் எழுத கிளம்பிட்டேன். புக்கு கூட திறந்து பார்க்கல. ஏன்னா 10th ஸ்டார்டிங்கில் ஸ்கூலுக்கு போனேன். ஆஃப் இயர்லி வரைக்கும் கூட ஏதோ மாதத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரிலாம் போயிருக்கேன். ஏன்னா சில டைம் ஷூட்டு கண்டினியூஸாக இருக்கும். அப்படி போகிறப்போ எனக்கு எதுவுமே தெரியாது, மேக்ஸ்னால் சுத்தமாக வராது. ஆனால் எப்படியோ நான் எப்பப்பயோ போய் பார்த்து அந்த இதெல்லாம் வச்சு நான் மேனேஜ் பண்ணிட்டேன். பயமாக இருந்துச்சு, ஆனால் எப்படியோ பாஸ் ஆயிட்டேன்.
எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க நான் ஃபெயில் ஆயிடுவேன்னு. 12th கூட அப்படிதான், எல்லாரும் நீலாம் ஃபெயில் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியோ பாஸ் ஆயிட்டேன். நான் பாஸ் ஆனப்போ செட்டே வந்து சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ என் ஃபோனில் இருக்கு. அந்த நான் வந்து மார்க் பார்க்கறதுக்கு இப்படி பயந்துட்டு நிற்பேன். எனக்கு தெரிஞ்ச அட்டம்ப்ட் தான் அப்படின்னு நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். ஆனால் அட்டம்ப்ட் எழுதிட்டா என் மனசு அவ்வளோதான், ஐயோ இவ்வளோ அசிங்கமாயிரும் அப்படிலாம் யோசிச்சுட்டு நிற்கிறேன். கரெக்டாக ஒரு நிமிஷம் அப்போ எனக்கு ரிசல்ட் பார்க்குறாங்க. பிரீதா அக்கா தான் ரிசல்ட் பார்த்தாங்க. பார்த்துட்டு கோஆர்டிஸ்ட் நித்யா அக்கா, சுனிதா அக்கா, பிரீதா அக்கா, சுச்சி அக்கா, அத்தை கேரக்டர் பண்ணுறாங்களே ஸ்ரீலதா அம்மா, எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க நான் பாஸ் ஆனதுக்கு. அந்த வீடியோ பார்த்து எனக்கே கண்ணு கலங்கிருச்சு, நான் பாஸ் ஆனதுக்கு இத்தனை பேர் சந்தோஷப்படுறாங்களா அப்படின்ட்டு. ஆனால் நான் எடுத்ததுல அவ்வளோ நல்ல மார்க் கிடையாது, நல்ல மார்க்கே கிடையாது. பட் எல்லாருமே ஆமா.
பாஸ் ஆகிட்டோம், நம்மளுக்கு அது போதும். நம்ம வந்து இவ்வளோ ஒர்க்கும் பண்ணுறோம், ஒரு சைட் ஸ்டடீஸும்னா 10% யாராலுமே எடுக்க முடியாது. பட் பாஸ் ஆனது சூப்பர். ரொம்ப கஷ்டம், பட் ஆனால் you do it, you sorry you done it. ஓகேவா? சூப்பர். அண்ட் வந்து இப்போ என்ன படிக்கிறீங்க? என்ன குரூப் எடுத்துருக்கீங்க?
இப்போ நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் பிபிஏ பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ காலேஜ்லலாம் ஓகே சொல்கிறாங்களா? இப்போ ஸ்கூலில் நீங்கள் ஷூட் போகிறது அந்த டைம் எல்லாம் நம்ம பேரண்ட்ஸ்லாம் போய் அவங்க கிட்ட பெர்மிஷன் எல்லாமே கேட்கணும் இல்லையா? ஸோ அது எப்படி இருந்துச்சு? அண்ட் இப்போ காலேஜ்க்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இப்போ ஃபர்ஸ்ட் டு 10 வரைக்கும் நான் ஒரே ஸ்கூல் படித்தேன். அங்கே வந்து என்னை பற்றி அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும், அதனால அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், 10th கூட எங்கள் ஹெச்எம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, உன்னால் மேனேஜ் பண்ண முடியுமா, எக்ஸாம்லாம் பண்ணிடுவியா? நான் பண்ணிடுவேன் மேம்னா. அதே மாதிரி பண்ணிவிட்டு அதனால அவங்க என் மேலே இந்த ட்ரஸ்ட்னால தான் அவங்க வந்து எனக்கு லீவ் கொடுத்தாங்க. எப்படியோ அட்டண்டன்ஸ்லாம் மேனேஜ் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்புறமா வந்து இப்போது 11th 12th ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா சுத்தமாக நான் ஸ்கூலுக்கே போகல, படிக்கிறது அந்த இன்ட்ரெஸ்டே இல்லை படிக்கிறதுக்கே. ஒரு மாதிரி கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு போனாலே கேர்ள்ஸ் கூட நல்லா ஜாலியாக இருந்துட்டு அரட்டை அடிச்சுட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். நான் படிக்கவே மாட்டேன் ஸ்கூலுக்கு போனால் கூட. அது படிச்சிருந்தா கூட ஏதாச்சும் நான் மார்க் வந்திருக்கும். ஸோ அந்த அட்டண்டன்ஸும் நிறைய மிஸ் ஆச்சு, அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எப்படியோ எனக்கு ஸ்கூல் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் வந்து ட்ரஸ்ட் என் மேலே வச்சிருந்த ட்ரஸ்ட்னால தான் அவங்க வந்து எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் இப்போ காலேஜ்லேயே சொல்லிட்டேன். அவங்க வந்து 70% அட்டண்டன்ஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் 70%லாம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியாது. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இந்த காலேஜ், அதனால பார்த்துக்கலாம்.
அண்ட் வந்து உங்கள் ஹேர் கேர் பற்றி நான் கேட்டே ஆகணும். ரியல் ஹேர் தானே?
ரியல் ஹேர் தான், பட் கிரிம்பிங் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு பவுன்சியாக தெரியும்.
ஓகே, பட் ஆனால் லாங்காக இருக்குல்ல எங்களுக்கு, அதுதான் எங்களுக்கு மெயினே. ஹேர் கேர்லாம் எப்படி அம்மா பண்ணுவாங்களா?
நான் கேரே பண்ண மாட்டேன் நிஜமா. ஆயில் கூட வைக்கிறது கிடையாது இப்போல்லாம். முன்னாடிலாம் லென்த் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இவ்வளோ வெட்டிட்டேன், அதனால குறைஞ்சிருச்சு. இல்லைன்னா இன்னும் ஹேர் இருக்கும். அப்புறம் அடர்த்திலாம் நிறைய இருந்துச்சு, இப்போ குறைஞ்சிருச்சு. ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெய் தான் வைப்பாங்க அம்மா, வேற எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் வாரத்துக்கு என்ன 4 நாள் 5 நாள் தலை குளிச்சிருவேன். இப்படி ஒன் டே விட்டு ஒன் டே தலை குளிச்சிருவேன், அவ்வளோதான். நான் கேரிங்கே எடுக்க மாட்டேன். எங்கள் அம்மாவும் அவ்வளோவா கேர் பண்ண மாட்டாங்க, நானும் கேர் பண்ண மாட்டேன். எப்படி அது இப்போ வரைக்கும் இவ்வளோ இருக்குன்னு தெரியாது.
உங்க ஜீன் அம்மாவுக்கும் இந்த மாதிரி ஹேர்?
அம்மாவுக்கு இருந்துச்சு, மேரேஜ் ஆகி பேபிலாம் வந்ததுக்கப்புறம் கொட்டிருச்சு. அப்புறம் எங்கள் அக்காக்கெல்லாம் இன்னும் நல்லா லென்த்தாக இருக்கும். எனக்கு 2 அக்கா ஒரு தம்பி. பெரிய அக்கா ஃபஸ்ட்டு ஃபீல்டில் இருந்தாங்க, இப்போது மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஃபீல்டில் கிடையாது.
அண்ணா செட்ல வந்து மறக்க முடியாத ஒரு மெமரிஸ்னா என்ன சொல்வீங்க?
அழுவேன் சிரிப்பேன் ரெண்டுமே இந்த விஷயத்தினால. ஒரு வாட்டி வந்து ஒரு சீக்வன்ஸில் வந்து நான் எனக்கு வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷம் வந்து எனக்கு வந்துடும். அந்த விஷம் வந்ததுக்கு அப்புறமா நான் இறந்துருவேன்னு சொல்லிட்டாங்க என்கிட்ட. நீ அவ்வளோதான், இந்த சீரியல் உனக்கு முடிஞ்சிருச்சு. எப்போ இப்போ என்ன ஒரு 6 to 8 months ஆயிருக்கும், இல்லை 1 இயர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு இப்படி முடிய போகுது அப்படின்ட்டாங்க. எங்கள் செட்லேயே பார்த்தீங்கன்னா கலகலான்னு இருக்கும் ஒரு மாதிரி. நான் என் வாய் சும்மாவே இருக்காது, யாரையாச்சும் பிடிச்சி கலாய்ச்சிக்கிட்டு அவங்களும் என்னை கலாய்ச்சிக்கிட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருப்பேன். நீ என் செட்லேயே யார் செல்லம்னு கேட்டால் என்னதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜாலியாக போயிட்டே இருந்துச்சு. திடீர்னு அப்படி சொன்னோடனே ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு. அன்னைக்கு திடீர்னு நானும் சும்மா தான் சொல்கிறாங்க, ப்ரொடியூசர் சார் உட்காந்துட்டு இருந்தாரு. அப்போ நான் சார் சும்மா தானே சொல்கிறாங்கன்னா அவரும் இல்லைம்மா நிஜமாலே கேரக்டர் முடியுது, இதை நாங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கணும், கதை இப்போ தான் வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நானும் சரி ஓகே நான் அழக்கூடாது, எல்லாரும் கலாய்க்கிறாங்கன்னு நினச்சிட்டே இருக்கேன். பிரீதா அக்கா யூடியூப் சேனலுக்கு வீடியோலாம் எடுத்துட்டு இருக்காங்க, இப்படி கனியோட கடைசி நாள் அப்படி இப்படின்னு. நானும் சரி ஓகே அழக்கூடாது, எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு கேரக்டர் முடிஞ்சு தானே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா நைட் ஷூட் முடியுது, கேக் எடுத்துட்டு வராங்க. கேக் கட் பண்றதுக்கு லாஸ்ட் டேல இத்தனோண்டு கேக் தான் லாஸ்ட் டேன்னு சொல்லிட்டு கேக் எடுத்துட்டு வராங்க. எனக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அழுக ஆரம்பிச்சிட்டேன். இல்லை என்னால் முடியாது, நீங்கள்லாம் எல்லாமே எப்படி இருக்க முடியுதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறேன். அப்புறம் அந்த கேக்கை திறந்து பார்த்தா பிராங்க்னு எழுதி வச்சிருக்காங்க.
ஐயோ
இவ்வளோ பெரிய பிராங்க் பண்ணியிருக்காங்க எனக்கு. செட்டே மொத்தமா டைரக்டர் சார், கேமராமேன் சார், மொத்த செட்டுமே. நான் போய் கேட்டேன், சார் இப்படி சும்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைம்மா நிஜமா தான், நாங்கள் ஒன்லைன் பார்த்தோம் இப்போதான் அப்படின்னு சொன்னாங்க. நான்லாம் சத்தியமா அவ்வளோ அழுதுட்டேன். செட்டே என்ன எப்படிடா செட்டே என்ன வந்து இவ்வளோ ஏமாத்திட்டீங்களே அப்படின்ட்டு. அப்புறமா எல்லாருமே சும்மா ஃபன்காக தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சமாதானம்.
ஐயோ பாவம், கடைக்குட்டி அழ வச்சிட்டாங்க. அது எப்படிங்க, யாரோட பிளான் இது என்ன தெரிஞ்சுதா?
அண்ணாவும் சேர்ந்து தான், அண்ணா என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணது. எல்லாருமே செம்ம காண்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஹாப்பி. அதுக்கப்புறம் அதை நினைச்சாதான் எனக்கு அடிக்கடி சிரிப்பு வரும். வேற ஒண்ணும் இல்ல.
சிரிப்பு வரும், ஆனா அப்ப அழுதுட்டீங்க.
ஆமா, அந்த அழுத மூஞ்ச பாக்குறேன், என்ன கன்றாவிடாதுன்னு பார்த்தா சிரிப்பு வருது எனக்கு.
சிவப்பு மஞ்சள் பச்சையில வந்து ஆக்ட் பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க. அந்த மூவில வந்து ஜிவி பிரகாஷ் சார் யாருன்னா மீட் பண்ணீங்களா?
இல்ல சான்ஸ் இல்ல. ஏன்னா எங்களோட ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் போகும்போது அவங்களுக்கு ஷூட் கிடையாது. கரெக்டாக சித்தார்த் சார் வந்து கேரவனில் இருந்திருக்கார் போல. அன்னைக்கு நான் ஆஃப் டேலேயே கிளம்ப வேண்டியது இருந்துச்சு. அன்னைக்கு தான் எனக்கு லாஸ்ட் டே. அப்போ கரெக்டாக அவர் கேரவனுக்குள்ளே போனாரு, எனக்கு கேப் வந்துச்சு, நான் அப்படியே கிளம்பிட்டேன்.
ஸோ மீட் பண்ண முடியல. ஓகே, ஆஃப்டர் அந்த மூவி ப்ரொமோஷன் அந்த மாதிரி டைம்ல கூட பார்க்க முடியும்.
இல்லை ப்ரொமோஷனுக்கே கூப்பிடல. லைக் வந்து ஏதோ தெரியல எனக்கு. டிவியில் திடீர்னு அந்த சாங் ரிலீஸில் பார்த்து தான் ஏன் மூஞ்சாது அப்படின்னு பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு. எதுவுமே இன்ஃபர்மேஷன் சொல்லலை. ஒருவேளை அவங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நிறைய மூவி ப்ரெஷர்னால அவங்க மறந்துருக்கலாம் மேபி. அப்புறம் லாஸ்ட் டைமில் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை பார்த்து நானும் ஷாக் ஆகிட்டு அப்புறம் தான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட நானே சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி டைட்டில் ஞாபகம் இருக்கா சொல்லியிருக்காங்களே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மூவி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்களே போய் பார்த்தோம். தெரியல எங்களுக்கு, யாருமே சொல்லலை.
ஸோ சூப்பர், நல்லா பேசுனீங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய Movies, நிறைய சீரியல்ஸ்லாம் வந்து உங்களோட ப்ரெசன்ஸ் பார்த்துட்டே இருக்கணும். உங்களுக்கும் ஷார்ட் ரெடி ஆகிடும் கொஞ்ச நேரத்தில், அதுக்குள்ள உங்களை ரிலீஸ் பண்ணிடணும். Thank you so much.
Thank you.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.